ஏ ஒத்தரோசா, என்னடி வலிப்பு வந்த மாதிரி ஆடிட்டு கிடக்கா?
அடியே டைம் ஆனாலே அது பாட்டுக்கு ஆடுதுடி, நான் எங்கடி ஆடுறேன்?
அட ஏண்டி, நானே இப்பதான் அதை பத்தி கொஞ்சம் நினைக்காம கொஞ்சம் தைரியமா கிடக்கேன். நீ இப்படி பயங்காட்டி பயங்காட்டி எங்களையெல்லாம் சேர்த்து பயங்காட்டி விட்டுருவா போல.
ஏ சின்ன பொண்ணு, நீ இந்த ஒத்தரோசாவை சொல்றியா? அங்கே பாரு அந்த இழுவைய, அவ எப்படி பைத்தியம் மாதிரி ஒத்தையில புலம்பிட்டு நிக்கா பாரு.
ஆமா, அவ ஏற்கனவே ஒரு பெரிய பைத்தியம், அவ வேற புலம்பாம என்ன பண்ணுவா? ஏ இழுவ, என்ன சும்மாவும் இஷ்டத்துக்கு ஏதாவது சொல்லி சொல்லி புலம்பி ஆடிட்டு கிடக்கா?
அடியே இன்னைக்கு என்ன கூத்தெல்லாம் நடக்க போகுதுன்னு தெரியலையே, இன்னைக்கு நம்ம உயிர் தப்பிப்போமா? அடியே அதான் முட்டி முட்டி சாமியார் வராருல, வேற என்ன? அவர் இருக்கும்போது நம்ம ஏண்டி பயப்படணும், தைரியமா இருங்க. ஐயோ அவர் வர்றதுனால தானே பயமா இருக்கு. சும்மா இருக்க பியாய ஏதாச்சும் நோண்டி கீண்டி விட்டுட்டாருன்னா நம்ம மேலலாம் வந்து பாஞ்சிட்டு வந்து நிக்கும்.
என்ன முடியுமா புதுசு புதுசா கதை விடுறா? சாமியார் வந்தாவன்னா பியாய விரட்ட தானே சட்டி செய்வாவே, வேற என்னடி நோண்டி விடுவாவங்க?
என்ன சின்ன பொண்ணு, சாமியார் வந்து பியாய விரட்டினா நல்லது, ஒருவேளை அவராலையும் விரட்ட முடியலன்னா என்ன பண்றது? ஐயோ அவரால விரட்ட முடியலன்னா அந்த பியாய் நம்மளெல்லாம் போட்டு கொல்லும்டி. அட சனியனுங்களா வாய மூடுங்கடி, சாமியாரே இன்னும் வரல, அதுக்குள்ள ஏண்டி உங்களுக்கு எடுக்குது? எக்கோ பொதுவா சொன்னேக்கோ, நீ ஒண்ணும் சொல்லி கிளிக்காண்டா, கொஞ்ச நேரம் அமைதியா இருங்கடி.
ஐயே, அந்த பங்களாக்காரி இருந்தாலும் இவ்வளவு இருக்க மாட்டாளோ போலயே, வராத பேய் வர வச்சு விடுவாளோ போல. செல்லத்தாய்க்கா, மணி பதினொன்றரை ஆக போது, என்ன அந்த சாமியாரை காணுமே, என்ன வருவாரா இல்ல எப்படி? ஒருவேளை பேய்க்கு பயந்து ஓடிட்டாரோ?
அட ஏண்டி என் வாயை கிளறிய, வருவாரடி. கரெக்டா பன்னெண்டு மணிக்கு தானே பேய் வரும், அதுக்கு முன்னாடி இவர் டான்னு வந்து நிப்பாரு. எக்கோ நம்பலாமாக்கா? வேற நம்பி நம்பி இப்படி நம்ம ரோட்லயே நிக்க முடியுமா பன்னெண்டு மணி வரை? ஏடி நம்பி தாண்டி ஆவணும், வேற வழி இல்ல. அதுவும் கரெக்ட் தான்.
எக்கோ, எனக்கு ஒரு டவுட்டுக்கு வந்து சாமியாருக்கு எப்படி முட்டி முட்டி சாமியார்னு பேர் வந்துச்சு?
அட அதுவாடி, அவரு சின்ன வயசுல இருக்கும்போது மலை மேல இருந்து தியானம் பண்ணிட்டு இருந்தாராம். ஆ அப்புறம் அப்படி பண்ணிட்டே இருக்கும்போது தியானத்துல மலையில இருந்து உருண்டு உளுந்துட்டாராடி. ஐயோ மலையில இருந்து உருண்டு உளுந்துட்டாரா? ஆமாடி, ஒவ்வொரு இடமா முட்டி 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 அப்படியே கீழே உளுந்துட்டாரு பத்துக்க. கிட்டத்தட்ட நூறு அடி இருக்கும்டி அந்த மலை. அதுல இருந்து கீழே உளுந்து
ஆ உளுந்து
ஒன்னும் அவளையும் ஒரு காயம் கூட படலையா. அதனால அவருக்கு அப்படியே முட்டி முட்டி சாமியார்னு பேர் வச்சுட்டாவ. மலையில அங்க இருந்து உருண்டு உருண்டு முட்டி முட்டி வந்தார்ல, அதனால அப்படி பேரை வச்சு சாமியா கும்பிட ஆரம்பிச்சிட்டாவளாண்டி.
என்னக்கோ சொல்றியே, இப்படி நூறு அடினாலும் அடிபடாம இருக்குமா?
ஆமாடி, அவர் சாதாரண மனுஷன் கிடையாது, தெய்வ சக்தி உள் வாய்ந்தவர் பத்துக்க. அதனாலதான் அவருக்கு இப்படி அடிபடாம இருந்திருக்கு.
அப்படியாக்கோ, நல்லதுக்கோ. ஏ பங்களாக்காரி, உன்னை அடக்க ஒருத்தன் வந்துட்டான்டோய்.
ஏ செல்லத்தாயக்கா, பேய் வரப்போது போலையக்கா, எப்பவும் போற மாதிரி சவுண்ட் எல்லாம் வருதே. ஆமா ஆமா, இதே சவுண்ட் தான் நேத்து கேட்டுச்சு. நாங்க பாத்ரூம் இருக்க போனோம்ல, அப்ப இதே சவுண்ட் தாண்டி கேட்டுச்சு. ஐயோ, அந்த சவுண்ட் கேட்டு பத்து நிமிஷத்துல டான்னு அவ வந்து நின்னாளே.
அப்போ இப்ப அவ வர போறாளா?
அட நீங்க வேற ஏண்டி, நானே பயத்தை மூஞ்சில காமிக்க கூடாதுன்னு உள்ளே வச்சுட்டு சுத்துறா, இவ்வளவு கொல்லுற ஆளுவளே.
மகளே,
ஐயோ சின்ன பொண்ணு ஏன் இப்படி கத்துறா? பேய் வந்துட்டு போலயே. அடியே ஏன்டி அவ்வளவு நேரம் இப்படி கத்திட்டு திரியறியே? எக்கோ சின்ன பொண்ணு கத்துனாக்கோ அதாங்க நான் கத்துனேன். எக்கோ அந்த ஒத்த ரோசா கத்துச்சுல அதான் நான் கத்துனேன். எக்கா அது இழுவ கத்துனாக்கா அதாங்க நானும் கத்திப்புட்டேன். அட கிறுக்கு மெண்டல் பயலுவலா, ஏ சின்ன பொண்ணு ஓட்ட இருந்து ஆரம்பிச்சிருக்கு, நீ என்ன இதுக்கடி கத்துன?
எக்கோ உன் பின்னாடி பாருக்கோ.
என்னடி பின்னாடி என்னடி பங்களாக்காரி எதுவும் வந்துட்டாளா?
எக்கோ இது பங்களாக்காரி இல்லக்கோ, ஏதோ பங்களாக்காரி அம்மா மாதிரி இருக்குக்கோ. பாக்கே பயமா இருக்குக்கோ. சட கிடலாம் வளர்த்துட்டு தலையெல்லாம் பின்னி போட்டு பாவாடை மாதிரி போட்டு வந்திருக்காக்கோ. எப்பவுமே தலைய விரிச்சு போட்டுட்டு வெள்ளை கலர்ல தானக்கா கவுனு போட்டு வருவா. இன்னைக்கு ஏதோ ஆரஞ்சு கலர்ல போட்டு கையில நோட்டு புக்கெல்லாம் கொண்டு வந்திருக்காக்கோ.
ஆமாக்கோ, ஏதோ புதுசா ஒரு உருவம் வந்த மாதிரி இருக்குக்கோ. என்னடி சொல்றியே?
மகளே,
எக்கோ அது நம்மளதாக்கா கூப்பிடுது.
என்னடி சொல்ற? நோட்டு புக்கெல்லாம் கையில வச்சிருக்கா? ஆமாக்கோ, அது நம்ம பக்கத்துல தானே வருது. ஐயே சாமியார் வந்திருக்காவே, அவியில பார்த்தா இப்படி கத்திட்டு கிடக்காளுவே. அட கிறுக்கு மெண்டல் பயலுவலா. அடியே சாமியார் தாண்டி வந்திருக்காவே.
என்னக்கா சொல்றியே சாமியாரா? சாயந்தரம் போல பாக்கும்போது வேற மாதிரி இருந்தாரு, இப்ப நைட்டு வரும்போது ஏதோ பியாய் மாதிரியே வந்திருக்காரு.
ஆமாக்கோ, நாங்க கூட ஏதோ பேயோட அம்மா தான் வந்துட்டு நினைச்சு ரொம்ப பயந்துட்டோக்கோ. அடச்சி உங்கள் வேலைலாம் வச்சு என்ன பண்றது, சல்லி பேசாக்க பிரயோஜனம் இல்ல. வாங்க சாமி, வாங்க சாமி.
என்ன மகளே, கரெக்டான நேரத்துக்கு வந்துட்டனா? ஏன் அவ்வளவு வரம் பயந்து கத்திட்டு இருக்கியே?
அது ஒண்ணும் இல்ல சாமி, உங்களை பார்த்த உடனே பேய் நினைச்சு பயந்துருக்காளுவே.
<laughs> அவ்வளோ பயமா? வாங்க மகளே, நான் பாத்துக்கிறேன்.
ஏ உத்தரசா, இவனை பார்த்தா பியாய் வரட்ட வந்த மாதிரி இல்லடி, பியாயே வந்த மாதிரி இருக்கு.
எனக்கும் அப்படிதாண்டி இருக்குது.
ஆமா சரி, பியாய் வரட்ட வந்திருக்காரு. சரி, கையில ஏதாச்சும் உடுக்க திருநீரு குங்குமம் அந்த மாதிரி ஏதாவது எடுத்துட்டு வந்தா பரவாயில்ல, ஜாடி கிடின்னு எடுத்துட்டு வந்தா பரவாயில்ல. இவர் என்ன கையில புக்கோட வந்திருக்காரு?
ஏ சின்ன பொண்ணு, எனக்கு அதாண்டி சந்தேகமா இருக்கு. ஒருவேளை புக்கை பார்த்து பார்த்து தான் மந்திரத்தை படிப்பாரோ? மந்திரம் மனப்பாடமா தெரியாதோ? ஐயே அப்படிதான் போலடி, புக்கு இருந்தாதான் இவர் மந்திரத்தை படிப்பார் போல, இல்லைன்னா மறந்துடும் போல.
ஐயா இன்னைக்கு இந்த சாமியார் வந்து என்ன அலப்பறை பண்ண போறாரோ தெரியலையே.
சாமி இந்த பன்னெண்டு மணிக்கு அந்த பங்களாக்காரி கரெக்டா வந்துருவா சாமி. வாங்க சாமி.
சரி மகளே.
அடியே சீக்கிரம் போங்கடி, இங்க நின்னு வெட்டி கதையை பேசிக்கிட்டே கிடக்காதியே. பேய் வந்தாலும் இடத்த விட்டு நவள மாட்டிய போலயே. இந்த போறோம்க்கா போறோம்.
இந்த வீட்டுல பேய் நடமாட்டம் இருக்கு.
சாமி அந்த வீடு கிடையாது, உங்க பின்னாடி இருக்க பாருங்க இந்த வீடு.
ஐயய்யா, வீட்டை மாத்தி சொல்லிட்டோமோ? மகளே, நான் நிக்கிற வீட்டை தான் சொன்னேன்.
ஓ அப்படிங்களா சாமி, சரி சாமி.
ஏ ஒத்தரோசா, எனக்கு என்னமோ இது போலி சாமியார் மாதிரியே தெரியுது.
என்னடி சொல்ற?
ஆமாடி, இவன் மூஞ்ச ஆளும் சரியில்லடி.
அட போடி, இப்ப இவர் தாண்டி நம்மள காப்பாத்த போறாரு.
ஆ பேயிட்ட மாட்டி விடாம இருந்தா சரிதான்.
ஏ சின்ன பொண்ணு, அந்த சாமியார் எதுக்குடி இடுப்புல இத்தனை மணியை கட்டியிருக்காரு?
எனக்கு என்னடி தெரியும், ஒருவேளை பூஜை கீஜை பண்ணும்போது அப்பப்போ மணியாட்டிக்கிடலாம்ல, அதனால கட்டி வச்சிருப்பாரு போல.
அப்படியா சொல்றா? சரி ஏதோ ஒண்ணு. சாமி உள்ள போலாமா?
உள்ளதானே? ஆ போவோம் மகளே. இன்னைக்கு வேற இந்த பிஐ வேற இருக்குங்க அழுத, என்னன்னு தெரியலையே. நம்மள பிஐ கிட்ட போட்டு கொடுக்காம இருந்தா சரிதான். ஏதோ கொஞ்சம் நெஞ்சம் மந்திரத்தை ஓதிட்டு பிஐ வர்ற மாதிரி இருந்துன்னா தப்பிச்சிட வேண்டியதுதான்.
ஐயோ ஏ முனியம்மா, கண்டிப்பா அந்த வீட்டுக்குள்ள போகணுமாக்கோ, பேசாம ஓடிருவோமா?
ஏ இழுவே, பேசாம ஓடு ஓடு, உன் பின்னாடியே துரத்திக்கிட்டு அந்த பேயும் ஓடி வரும், கூப்பிட்டு ஓடு.
ஐயய்யே, அதுக்கு நான் உன் கூடயே இருந்துருவனே.
தெரியுதுல, மூடிக்கிட்டு அடக்கிக்கிட்டு இரு. ஏ ஒத்தரோசா, அந்த காக்கா வலிப்பதான் கொஞ்சம் நிறுத்தேன், கைய பாரு ஆட்டிக்கிட்டே கிடக்கா பாரு.
அட பாவி மக்கா, நான் எங்கடி ஆட்டுறேன், அதுவா ஆடுது, அதுக்கு நான் என்னடி பண்ண முடியும்?
அதான் சாமியார் வந்துட்டார்ல, வேற என்ன?
அடியே அவர் வந்தது தாண்டி எனக்கு என்ன கொஞ்சம் பயமா இருக்கு.
இதத்தான் நானும் சொன்னேன், பார்க்க டம்மி மாதிரி இருக்காரு.
சரி பாப்போம் வாடி உள்ள என்னதான் நடக்குதுன்னு.
ஐயா, இந்த சாமியாருக்கு என்னாச்சு? இவன் ஏன் சிலுப்புறான்? ஆடு மேல தண்ணி ஊத்துனா சிலுப்புறமா இல்ல சிலுப்புறான்?
ஐயோ குரலி வித்தையெல்லாம் காட்டுறானே கிழட்டு பைய, இன்னைக்கு சோழிய முடிக்காம வீட்டை விட்டு வெளியே போக மாட்டான் போலயே. என்ன சாமி என்னாச்சு சாமி?
இந்த இடத்துல பேய் நடமாட்டம் அதிகமா இருக்குதாயே.
ஐயோ, உண்மையை சொல்றானா இல்ல சும்மா அவுத்து விடுறானான்னு தெரியலையே.
ஆமா சாமி, ஆமா சாமி.
ஐயா, இந்த கத்திரிக்காயா முந்திரி கொட்டை மாதிரி ஓடி முன்னாடி போய் நிக்குது.
சாமி நேத்து நைட்டு நாங்க இங்கதான் பேய பார்த்தோம், இங்கதான் வந்து நின்னுச்சு. அந்தா உங்க பின்னாடி படிக்கட்டு இருக்கு பாத்தீங்களா, அங்கதான் அப்படியே பேன் வந்து நின்னுச்சு. அதை பார்த்துட்டு பயந்துட்டு தான் சாமி நாங்க பெட்ரூம்குள்ளே ஓடணும். அங்க வந்து நின்னு அஞ்சு நிமிஷம் கூட ஆவல சாமி, அதுக்குள்ள உள்ளேயும் வந்துட்டா.
பயப்படாத மகளே, நான் பாத்துக்கிறேன்.
சாமி இப்ப என்ன சாமி பண்ண போறியே?
மகளே, அந்த பேய் இங்க தானே வரோம், நம்ம அதுக்குள்ள ஒரு ஹோமத்தை வளர்த்துருவோம்.
என்ன சாமி சொல்றீங்க?
ஆமா மகளே, ஒரு ஹோமம் வளர்த்து அந்த பேயை நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்து அதுக்கப்புறம் அந்த பேயை விரட்டிடலாம்.
அப்படியா சாமி? பேய் நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள வருமா? அப்ப சீக்கிரம் வந்து ஓமத்தை வளர்த்துருங்க சாமி.
அந்த ஹோமம் பண்றதுக்கு ஐம்பதாயிரம் ஆகும் மகளே.
என்னது ஐம்பதாயிரமா?
சாமி எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல சாமி, அந்த பேய மட்டும் விரட்டினா போதும்.
சரி மகளே, இன்னும் அஞ்சு நிமிஷத்துல ஹோமத்துக்கு வேண்டிய அவ்வளவு ஏற்பாடையும் பண்ணிடுறேன். அந்த பங்களாக்காரி வந்த உடனே அவளை நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்துருவோம்.
சரிங்க சாமி, சரிங்க சாமி.
பாவி பைய, ஒரு சின்ன ஓமம் வளர்க்கறதுக்கு ஐம்பதாயிரம் ரூபாலாம் கேட்கான். இந்த செல்லத்தாய் வேற சரி சரி தலையாட்டிட்டு ஆளுக்கு பத்தாயிரம் ரூபாலாம் என்ன சேர் போட சொல்லுவா.
சரி வாங்கடி, ஓமம் பண்றதுக்கு வேண்டிய ஏற்பாடெல்லாம் பண்ணுவோம். சரிக்கோ.
எப்பாடா, சரியான ஏமாந்த கேசுங்களா இருக்கும் போல. இன்னைக்கு ஐம்பதாயிரம் ரூபாயில இருந்து ஒரு லட்சம் ரூபா வரை கறந்துட வேண்டியதுதான். இந்த வீட்டை பார்த்தா பேயெல்லாம் வர்ற மாதிரி தெரியல. இவ்வளவு எதையோ பார்த்து பயந்துட்டு கிடக்காளுவ போல. இன்னைக்கு ஒரு ஓமத்தை போட்டு காசை கறந்துட வேண்டியதுதான். இன்னைக்கு நம்மளுக்கு நல்லது ஏட்டதான்.
ஆ ஊன்னா இவர் கையை விரிச்சிடுறாரு.
சின்ன பொண்ணு, நம்ம சப்ஸ்கிரைபர் நேம் எல்லாம் சொல்லிருடி.
Hi Krishnammal, hi Kavin Nilavu, hi Lakshmipathi, hi Nagarani, hi Noorjahan, hi Kaveri, hi Durgadevi, hi Priya, hi Prabha, hi Mithra, hi Lohitha, hi Latha, hi Kanchana, hi Meethukutty, hi Ilanthamizh, hi Amizhthini, hi Yogith Ram, hi Vijayalakshmi, hi Sonu, hi Selva Vignesh, hi Devisri, hi Mahalakshmi, hi Boopalan, hi Chitra, hi Ponraj, hi Edwin, hi Edwina, hi Elaina, hi Shamla, hi Siddique, hi Safan, hi Nisha, hi Pavithra, hi Vicky, hi Thaneeswara, hi Pachaiyappan, hi Kalpana, hi Madhu, hi Suryaprakash, hi Lokeswaran, hi Lakshmi, hi Chandra, hi Subashree, hi Poorni, hi Jency, hi Keerthi, hi Rithika, hi Oviya, hi Shrathvik.
நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Tata, bye bye. Thanks for வாட்சிங்.